அஃப்சானா, இப்போ எதுக்காக அழுதுட்ருக்க? அப்பா அம்மா இங்கே வெளியில் தானே போயிருக்காங்க. சரி சரி, அழுவாத அழுவாதன்னா இன்னும் 10 மினிட்ஸில் வந்துட போகிறாங்க. நமக்காக ஏதோ வாங்கிட்டு வரேன்னு வேற சொன்னாங்கல்ல. இந்தா, நம்ம சும்மா விளாட்லாம் என்ன? இந்தா இந்தா இந்தா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அழுவக்கூடாது. இதுக்கெல்லாம் அழுவாங்களா யாராவது?
ரிஸ்வானா, அஃப்சானா ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா? அப்பா அம்மா எங்கேயோ வெளியில போறாங்களாம், அதனால இதை மட்டும் வீட்டில் கொடுத்துட்டு போக சொன்னாங்க. இந்தாங்கம்மா.
எவ்வளோ பெரிய பார்சல்! அம்மா, அங்கிள், நான் விழுந்தே போயிட்டேன். ஏ அஃப்சானா, இங்கே பாத்தியா? நமக்காக சூப்பராக வாங்கிட்டு வந்திருக்காங்க. ம், செம்ம.
ஹே ரிஸ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இவ்வளோ பெரிய பார்சல் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏ ஆமாப்பா, எங்கள் அப்பா அம்மா தான் கொடுத்து விட்டுருக்காங்க. கரெக்டான டைமிங்க்கு தான் ரம்யா திவ்யா வந்திருக்கீங்க. ஓகே ஓகே, வாங்க நம்ம பார்சல் பிரித்து பார்த்தலாம் என்ன இருக்குன்னு. ஏ வாவ், டாய் ஹவுஸு! ஏ, நான் நினச்சி கூட பார்க்கல. நான் கேட்டுகிட்டே இருந்தேன் தெரியுமா அப்பா அம்மா கிட்ட, இந்த மாதிரி ரெண்டு வீடு இருக்கும் போல் உள்ள. அப்பா அம்மா அப்போவே சொன்னாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் வெயிட் பண்ணோம். அதே மாதிரி அப்பா அம்மா வாங்கி கொடுத்துட்டாங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் உடஞ்சிருக்கே, இது எப்படி செட் பண்ணணும் பார்க்கலாம் இருங்க. செட் பண்ணிட்டா போச்சு. அவங்க கொண்டு வந்தாங்கல்ல தூரத்துலேருந்து, அதனால் ஏதாவது கொஞ்சம் உடஞ்சிருக்கும்.
இஜாப்பா இஜாப்பா, இதை வேணா நம்ம திருப்பி கொடுத்துடலாமா? வேற ஒன்று வாங்கிக்கலாமா? இங்க பாருங்களேன், இதுவும் உடைஞ்சுதான் இருக்கு இஜாப்பா.
அஃபுமா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒரு சின்ன பொருள் தானே உடஞ்சிருக்கு, அதை செட் பண்ணிட்டா சரியாக போயிட போகுது. அதுக்காக போய் இதை ரிட்டர்ன் போடுவாங்களா? இது வேணான்னு சொல்லுவாங்களா? வாவ், இது ரெண்டுமே பாரு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாரு, செம்மையாக இருக்குல்ல? இது எப்படி ஓப்பன் டைப்பாக பார்க்கலாம். ஆமாம், ஏ நல்லா இருக்குப்பா, ரெண்டுமே சூப்பராக இருக்குது. ரெண்டோட டிசைனும் பாருங்களேன். இங்கே முன்னாடி செடி வச்சு மேலே ஜன்னல் வச்சு, வாவ், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ரெண்டு ஹவுஸுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு சின்ன ஃபால்ட்டு தான், அதுக்காக போயிட்டு இது நல்லா இல்லை நம்ம திருப்பி கொடுத்துடலான்னு சொல்கிறதெல்லாம் ஆஹா, தப்பு. வாவ், குவாலிட்டியும் சூப்பராக இருக்குல்ல? அப்பா அம்மா நம்மளை வெயிட் பண்ண சொன்னாங்க, அதே மாதிரி நமக்கு சூப்பராக கிடச்சிருச்சும் கூட. நம்ம வெயிட் பண்ணோம்ல, அதுக்காக தான் அப்பா அம்மா நமக்கு வாங்கி கொடுத்தாங்க. அப்போவே வேணும் அப்போவே வேணும்னு அழுதோன்னா அடி தான் விழும். இதுக்குள்ளே பாருங்களேன், மினியேச்சர் திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஏ சூப்பராக இருக்குல்ல பெட்டு. இதை பாருங்களேன், இந்த டேபிள் எல்லாம் இருக்குது.
எங்கேயாவது வெளியில ரெஸ்டாரண்ட் எல்லாம் போனா இப்படிதான் போட்டிருப்பாங்கல்ல, அதே மாதிரி ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு பாரு. வாவ், ஏய் கிச்சன் செட் எல்லாம் இருக்குப்பா இதுல. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு தெரியுமா?
நம்ம கேட்டுகிட்டே இருந்தோம், அப்பா அம்மா நமக்காக கரெக்டாக வாங்கி சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தியா? ஸோ எந்த பொருள் நம்ம கேட்டாலும் என்ன பண்ணணும்? வெயிட் பண்ணணும். இப்போவே வேணும் இப்போவே வேணும்னு கேட்டோன்னா அப்பா அம்மாவுக்கு கோபம் தான் வரும். கண்டிப்பாக நமக்கு வாங்கி தருவாங்க. ஓகேவா? இதை வச்சு சும்மா விளாட்லாமா? இதில் ஒரு டாய் இருக்குல்ல, குட்டி டாய், அதோட வீடு தானே இது. உள்ளே போகுது, வீட்டுக்குள்ளே போகுது. சூப்பராக இருக்குல்ல? வாவ், இது ரெண்டுத்தில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு?